வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்து பயணத்தில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்களின் உடல்நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை உண்டாக்கும் வகையில் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் உங்கள் விருப்பத்தை, உங்கள் ஆசையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக மிகவும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மேலும் நீங்கள் உங்களின் தேகத்தை கட்டுக்கோப்பாகவும் வலுவாகவும் வைத்திருக்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்ய உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த வாரம் சிம்மராசி மக்களின் நிதி வாழ்க்கையில் தேவைப்படும் அதிர்ஷ்டத்தை நீங்கள் தவறாமல் அடைந்து பெற்று நலமாக வாழ்வீர்கள், மகிழ்ந்து வாழ்வீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய விரும்பினால் முதலில் யதார்த்தத்தை மதிப்பீடு செய்வது நல்லது. அதற்கு பிறகு முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் உங்களுக்கு நட்டமடைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நீங்கள் எப்போதாவது சந்திக்கும் மக்களுடன் தொடர்பு கொள்வதும் இந்த வாரம் உங்களுக்கு அவசியமாகிறது. அது உங்களுக்கு உதவும் சூழ்நிலையை பெற்றுத்தரும். காரணம், உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் வளர்த்து கொண்டு வருவதற்கும் அவற்றை மேம்படுத்துவதற்கும் இந்த வார நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. சிம்மராசிக்கு 7வது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் தொழில் மற்றும் வணிகம் ரீதியாக சிம்மராசி மக்களுக்கு இந்த வாரம் மன உளைச்சல் மற்றும் ஏற்றத்தாழ்விலிருந்து நிவாரணம் கிடைக்கும். காரணம், இந்த வார நேரம் சில கிரகங்களின் நகர்வுகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகிறது என்று நம்பலாம். அதற்காக நீங்களும் நீண்ட காலமாக காத்திருக்கிறீர்கள், அது வீண் போகாது. இந்த வாரம் சிம்மராசி மாணவர்கள் தங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் உள்ள அனைத்து வகையான சிரமங்களிலிருந்தும் விடுபட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த வார நேரத்தில் சிம்மராசி மாணவர்கள் தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து வெளியேறுவதில் வெற்றி பெறுவார்கள். இதனால் சிம்மராசி மாணவர்கள் தங்கள் மனதை படிப்பில் அதிக ஈடுபாடு கொள்ள வைக்கும். வருகின்ற தேர்வுகளில் வெற்றி பெற்று நலமாக வாழ்வதற்குண்டான சூழலை அடைந்து சிம்மராசி மக்கள் நலமுடனும் மன தெளிவுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் என்று நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.